ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க பிள்ளையே, இன்று நீ பயந்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தில் உனக்கு நல்லதொரு முடிவினை தரதான் உன் தாயானவள் இங்கே வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ ஒரு சிறு தவறை செய்துவிட்டு என்ன நடக்குமோ, நாம் இப்படி செய்து விட்டோமே, இதற்கு நமக்கு என்ன கெட்ட பெயர் வந்து விடுமோ என்று யோசித்து கொண்டே உன் வேலைகளையும் உன் கடமைகளையும் செய்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, நீ பயப்படாதே. உன் தாய் நான் உனக்கு அந்த தவறை சரி செய்து விட்டேன் என்பதை நீ அறியாமல் இன்று வருத்தத்தோடு இருந்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உன் தாய் நான் சொல்லுகிறேன், நீ செய்தது மிக சிறிய தவறுதான். அது அனைவரும் செய்யக்கூடிய ஒரு தவறுதான். மற்றவர்களால் மன்னிக்க முடியாத தவறு ஒன்றும் கிடையாது. இதனால் உனக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடைக்கப் போவதில்லை. என் குழந்தையே, உனக்கு மேலாக இருப்பவர்களை உன்னுடைய இந்த தவறினை மன்னிக்க நான் கட்டளையிட்டு விடுகிறேன். அவர்களின் நாவில் இன்று நான் தான் அமரப்போகிறேன். என் குழந்தையே, உன்னை நிச்சயமாக யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். நீ தைரியமாக இரு. தவறு என்பது எல்லோருக்கும் சகஜமான ஒன்றுதான். இன்று உனக்கு வந்தால் நாளை இன்னொருவருக்கு வரும். ஆனால் என் தங்கமே, இனிமேல் செய்யும் வேலைகளிலும் உன் கடமைகளிலும் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய தவறு கூட சில நேரங்களில் நட்டத்தை ஏற்படுத்தாது. உன்னுடைய இந்த சிறிய தவறானது உன்னை சார்ந்திருப்பவர்களுக்கு மிக பெரிய நஷ்டத்தை அல்லவா ஏற்படுத்திவிடும். அதை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. அதனால் இனி எந்த காரியமானாலும் செய்யும் முன் அதை பற்றி சிந்தித்து கவனமாக செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த நஷ்டத்தை ஈடுகட்ட உன்னால் முடியாது அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய பிரச்சனைகளை உன் தாயானவள் நான் தீர்த்து தருகிறேன். நீ பயப்படாமல் இரு. என் குழந்தையே, நீ இனிமேல் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கவனமுடன் இருக்க வேண்டும். உன்னுடைய கவனம் எங்கே சிதறுகின்றதே அங்கே உன்னுடைய எதிர்காலம் முடக்கப்படும் என்பதை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் இந்த உலகம் போட்டியில் நிறைந்து வழிந்து கொண்டிருக்கிறது. யார் முன்னேறுவார்கள், யார் பின்னேறுவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. முன்னேறுவதற்காக பலர் முந்தி அடித்து கொண்டு அங்கே செல்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய கவனக்குறைவு உன்னுடைய இத்தனை நாள் உழைப்பை கேள்விக்குறியாக்கிவிடும். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு தினமும் எவ்வளவு பாடுபட்டு பல லாபத்தை ஈட்டி தந்தாலும் அங்கே உன்னுடைய சிறிய தவறு சிறிய நஷ்டத்தை ஏற்படுத்தினாலும் உன்னுடைய நல்ல பெயருக்கு நிச்சயமாக அவமதிப்பு ஏற்படும் என்பதை நீ நன்றாக அறிந்திருப்பாய். என் குழந்தையே, உன் தாயானவள் என்றைக்கும் உன்னோடு இருப்பேன் என்பதை நீ எப்படி நம்புகிறாயோ அதுபோல உன் பிரச்சனைகளையும் நான் தீர்த்து தருவேன் என்பதையும் நீ நம்ப வேண்டும். இந்த தாயானவள் உன்னோடு எப்போதும் இருக்கும்போது உன்னுடைய கவனங்கள் எல்லாம் உன்னுடைய கடமைகளில் மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர வேறு எங்கும் சிதற விடாதே. உனக்கு அது நல்லது கிடையாது. உனக்கு நல்லது எது, கெட்டது எது, எதை உனக்கு தர வேண்டும், எதை உனக்கு தரக்கூடாது என்பதை பற்றி உன் தாயானவள் நான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். அதை நான் உனக்கு செய்து கொண்டும் இருக்கிறேன். ஆகையால் அதை பற்றி நீ ஒரு சிந்தனையும் கொள்ள வேண்டாம். நான் அதனை உனக்கு செய்து தர இருக்கும்போது நீ ஏன் உன் சிந்தனை ஓட்டத்தை பல திசைகளில் திருப்பி விடுகின்றாய்? இந்த தாய் எப்பொழுதும் உன்னை பற்றிய சிந்தனையில்தானே இருந்து கொண்டிருக்கிறேன். நீ எதற்கு உன்னை பற்றி சிந்திக்கிறாய்? உன்னுடைய பிரச்சனைகளையும் உன்னுடைய வாழ்க்கையையும் நீ என்னிடம் அல்லவா ஒப்படைத்திருக்கின்றாய். அதை நான் நன்றாக பார்த்து கொள்வேன். நீ உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு உனக்கு ஊன்றுகோலாக இருக்கக்கூடிய உன் வேலையிலும் உன் கடமைகளிலும் மட்டும் நீ கவனத்தை திசை திருப்பு, வேறு எங்கும் திருப்ப வேண்டாம். இதில் எப்படி முன்னேறலாம், அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி நகரலாம், நாம் எப்படி நமக்கு மேல் இருப்பவர்களின் நிலையை அடையலாம் என்று உன் எண்ணத்தை ஓடவிட வேண்டுமே தவிர பின்னோக்கி வருவதற்கான வழிகளை நீ தேடிவிடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் இந்த தாய் நான் செய்து தருகிறேன். உனக்கு நல்ல கல்வி அறிவையும் நான் தந்திருக்கிறேன். நல்ல திறமையையும் உன் தாய் நான் தந்திருக்கிறேன். இதற்கு மேல் உனக்கு என்ன வேண்டும்? இதையும் தாண்டி நீ எந்த தவறையும் செய்துவிட வேண்டாம். உன்னுடைய தன்னம்பிக்கையை நீ அங்கே இழக்கக்கூடாது. ஒரு சிறு தவறு வந்துவிட்டாலும், மற்றவர்களிடம் உனக்கு கெட்ட பெயர் வந்துவிட்டாலும் நீ உன் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கக்கூடாது. உன்னுடன் இருப்பவர்களே நீ எப்போது தவறு செய்வாய், எங்கே சிறு தவறுகளை செய்துவிட்டு முழித்து கொண்டிருப்பாய் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சமயத்தில் நீ எந்த தவறையும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதில் முனைப்போடு இருக்க வேண்டும். தவறுகள் அவர்களுக்கு வந்தால் அதனை மூடி மறைப்பார்கள். நீ அவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவாய். ஆனால் அதே போல் எல்லோரும் இருப்பார்கள் என்று நீ நினைக்க கூடாது. அவர்களின் முழு நேர வேலையும் உன் கஷ்டத்தை அவர்கள் பார்த்து கொண்டு சந்தோஷப்படுவதுதான். உன்னை அவர்கள் அப்படி நினைப்பதால் நீ உன் மனதை தளரவிடக்கூடாது. அவர்கள் முன்னே நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ள வேண்டும்.
நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிட்டு விடாதே. யாரெல்லாம் உன்னை தாழ்த்த வேண்டும் என்று நினைத்தார்களோ நாளை அவர்கள் உன்னிடம் வந்து கைகட்டி நிற்கும் நிலைக்கு நீ நிச்சயமாக உயர்ந்து காட்ட வேண்டும். அதுதான் உன் தாயானவள் என்னுடைய ஆசையும் கூட. அதற்கு உனக்கு துணையாக உன் தாயானவள் நான் எப்பொழுதும் நிற்பேன் என்று நான் உனக்கு சத்திய வாக்காக தருகிறேன். இந்த வராகி என் வாக்கு நிச்சயமாக உனக்கும் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. இந்த தாயின் வாக்கு அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாது. என் குழந்தையே, உனக்கு இன்று அம்மாவின் வாக்கு கிடைத்திருக்கிறது என்றால் இன்று உனக்கு மிகவும் நல்ல நாளாக இருக்கிறது என்பதை நினைத்து கொண்டு நீ நல்லபடியாக என்றும் உன் கடமைகளை செய்ய வேண்டும். இனி எப்பொழுதுமே உனக்கு நல்ல நாள்தான் என்பதை நீ மறந்து விடாதே. நீ செய்கின்ற செயல்கள் எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். இந்த தாயின் குழந்தைகள் எதிலும் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. நீ வெற்றி பெற பிறந்த குழந்தை. நிச்சயமாக உன் வெற்றிக்கு நான் துணை நின்று உன் எதிர்காலத்தையும் நானே அமைத்து தருவேன் என்பதை மட்டும் உன் நினைவில் எப்பொழுதும் வைத்துக்கொள். என் குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் கிடைக்கும். உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் நான் இருந்து உனக்கு நல்வழி காட்டுகின்றேன். என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நான் நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையும் என்பதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. நீ நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் மீது நம்பிக்கை வைத்து உன்னுடைய கடமைகளையும் உன்னுடைய வேலைகளையும் நீ திறம்பட செய்து வா. அதற்கான வெற்றியை உரிய நேரத்தில் நான் உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். அதற்கு நீ கொஞ்ச நாள் பொறுமையாக இரு என் தங்கமே. உனக்கான நேரம் வரும்பொழுது நிச்சயம் அனைத்தும் உன்னை வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. நிச்சயம் அனைத்தும் உன்னை வந்து சேரத்தான் போகிறது. என் தங்க பிள்ளையே, நீ எதை கண்டும் பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருந்து உனக்கான நல்வழிகளை நானே அமைத்து தரப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, நீ எப்பொழுதும் தைரியத்தோடு இரு. நான் உன்னோடு இருந்து உன்னை கண்காணித்து கொண்டே இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.